என்னுடைய உயிரினும் மேலாக நான் நேசிக்கின்ற என்னுடைய அன்பு உறவுகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த ஜெயச்சந்திர தேவருடைய அன்பான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நான் கொஞ்சம் தாமதமா வர வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. சரி, மதுரையிலிருந்து கிளம்பி ஒரு தொண்ணூறு கிலோமீட்டர் விடாத ஸ்பீட்ல வந்து இப்போ உள்ள வந்துட்டேன், உங்களை முகம் பார்க்கணும்னு சொல்லி. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு காலகட்டத்துல அன்றைய ஆங்கிலேய அரசாங்கம் நடைபெற்று கொண்டிருந்த போது அம்பேத்கர் மற்றும் ரெட்டைமலை சீனிவாசன் போன்ற இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்கிறவர்கள் அன்றைய ஆங்கில அரசிடம் முறையிட்டதன் அடிப்படையில் அங்க லண்டன்ல ஒரு வட்டமேஜை மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டது முப்பத்தி ஆறுல. எதுக்குன்னா தாழ்த்தப்பட்ட மக்கள் முன்னேற்றப்பட வேண்டும், அதற்கான தனியான சட்டத்திட்டங்கள் வகுக்கப்பட வேண்டும் என்ற இவர்களுடைய கோரிக்கையை அன்றைய அன்றைய ஆங்கிலேய அரசாங்கம் வாங்க பேசுவோம் பரிசீலனை பண்ணுவோம்னு லண்டனுக்கு கூப்பிட்ட போது காந்தி அதிலே கலந்து கொள்ள மறுத்தார். இவர்கள் அரிஜனங்கள் என்று சொல்லப்படக்கூடிய அரிஜின் ஜனங்கள் என்று நான் நினைத்துக் கொண்டிருக்கிற போது அவர்களுக்காக தனிமைப்படுத்துவது என்பதில் எனக்கு உடன்பாடு இல்லை என்று மகாத்மா காந்தி அவர்கள் அந்த அந்த லண்டன் மாநாட்டிலே கலந்து கொள்ள மறுத்தார். மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல மீண்டும் அந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்ட போது காந்தியும் கலந்து கொண்டார். அப்போ ஆங்கிலேய அரசாங்கம் இந்த ரெட்டைமலை சீனிவாசன், அம்பேத்கர் இது போன்ற தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்கிற தலைவர்களிடத்துல உங்களுடைய கோரிக்கை என்ன அப்படின்னு கேட்கிற போது, இந்தியாவில் பல்வேறு பிரதேசங்களும் தாழ்ந்த நிலையில் இருக்கிற மக்கள், தாழ்த்தப்பட்ட இல்ல தாழ்ந்த நிலையில் இருக்கிற மக்கள், அவங்க முன்னேற்றப்பட வேண்டும், அதற்காக சில திட்டங்கள் வகுக்கப்பட வேண்டும், அதுக்காகத்தான் நாங்க உங்ககிட்ட போராடுறோம் அப்படின்னு இவங்க கோரிக்கை வைக்கிற போது கடைசியாக அந்த தலித்துக்கான தனி தொகுதி, தலித்துக்கான இடஒதுக்கீடு. அப்ப தலித்துனா யாரு? இந்தியாவுல தலித்து தாழ்த்தப்பட்ட மக்கள்னா யாரு? அப்போ கணக்கெடுக்கணும் இல்லையா? அப்போ அன்றைக்கு இருந்த சென்னை ராஜதானி, இன்னைக்கு திராவிடம் சொல்றாங்க இல்லையா? அப்போ மொழிவாரி மாநிலங்கள் பிறப்பு பிறக்கிறதுக்கு முன்னாடி சென்னை ராஜதானி ஏரியாவுல இன்றைக்கு இருக்கிற கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, தமிழ்நாடு உள்ளிட்ட சென்னை ராஜதானி மாகாணங்கள்ல அப்ப தமிழ் தமிழ்நாட்டுல பொறுத்த மட்டும் தாழ்த்தப்பட்ட மக்கள் யாருன்னு கணக்கெடுப்பு அவங்க சொல்லுங்க, அவங்கள இந்த பட்டியலுக்குள்ள கொண்டு வருவோம் அப்படின்னு முடிவு பண்ணும்போது தமிழ்நாட்டிலே பள்ளன், பறையன், சாணான், சக்கிலியன் என்ற நாலு வகை, அதுல உட்பிரிவுகள். இப்ப பள்ளன்றதுல ஏழு உட்பிரிவுகள். அவங்களெல்லாம் ஒண்ணு சேர்த்து அவங்கள வந்து devendrakula velalar அப்படின்னா அவங்க வேளாண் தொழில் செய்கிறவர்கள் அப்படின்னு இன்னைக்கு மத்திய அரசாங்கம் பட்டியல் கொடுத்திருக்குது. சரி, அப்படி பட்டியல் கொடுத்தா அந்த பட்டியலினத்துல இருந்து அவங்க வெளியேறிக்கிறணும். ஆனா அந்த நேமும் வேணும், அந்த சலுகைகளும் வேணும்ன்ற இதுல அவங்க என்னமோ இருக்கிறாங்க. சரி, அன்னைக்கு முப்பத்தி ஏழுல என்ன முடிவெடுக்கப்பட்டது அப்படின்னு சொன்னா, பதினைந்து ஆண்டுகளுக்கு இவர்களுக்கு ஒதுக்கீடு என்பது கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னா முன்னேறுவாங்க. எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல பதினைந்து ஆண்டுகளுக்கு இவர்களுக்கு ஒதுக்கீடு கொடுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டு முப்பத்தி ஏழுல இருந்து பதினஞ்சுனா எத்தனை வருஷங்க? நாற்பத்தி ஏழு, ஐம்பத்தி ஏழு, அறுபத்தி ரெண்டு. அப்ப அறுபத்தி ரெண்டோட இந்த சலுகைகள் நிறுத்தப்பட்டிருக்க வேண்டும் தானே? இல்லை, இன்றைக்கும் அந்த சலுகைகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முதல் இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரையிலும் இன்னமும் கூட அது தொடரும் போல. அப்ப இதுல சரி, இது இது கூட பரவாயில்ல. இதுல நமக்கு என்ன பிரச்சனை? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல எம்ஜிஆர் அரசாங்கத்துல டிஎன்டி என்ற சலுகை என்பது அந்த இருபத்தி நான்கு பிரதான ஜாதிகள், அதுல முதல் பெரும் பிரதான ஜாதி மறவர், இரண்டாவது வந்து வலையர், மூன்றாவது கள்ளர், நான்காவது போயர், தொட்டிய நாயக்கர், இது போன்ற இருபத்தி நான்கு பிரதான ஜாதிகள். அதுக்குள்ள புறவர், இந்த இதுல அறுபத்தி எட்டு உட்பிரிவுகள். அதுல மறவர்னு எடுத்தா மூணு உட்பிரிவுகள் சொன்னா, கள்ளர்னு எடுத்தா நான்கு உட்பிரிவுகள், போயர்னு எடுத்தா ஒன்பது உட்பிரிவுகள், புறவர்னு எடுத்தா இருபத்தி நான்கு உட்பிரிவுகள். ஆக மொத்தம் அறுபத்தி எட்டு உட்பிரிவுகளை கொண்ட இருபத்தி நாலு ஜாதிகள். இது வந்து டிஎன்டி அப்படின்னு சலுகைகளை அனுபவிச்சுட்டு இருந்த இந்த ஜாதி. டிஎன்டினா என்ன? டி நோட்டிஃபைடு ட்ரைப். இந்த நாட்டின் மூத்த பழங்குடியின மக்கள். நம்மளை தவிர வேற யாரை சொல்ல முடியும்? மறவன் தானே மூத்த பழங்குடியினர். மறவனை எதிர்த்து மறவனை தாண்டிய ஒரு மூத்த பழங்குடி இந்தியாவில் இல்ல, உலகத்திலேயே இருக்க வாய்ப்பு இல்லையே. அப்போ மூத்த பழங்குடியின மக்கள் என்ற சலுகை என்பது அன்றைக்கு எம்ஜிஆர் அரசாங்கத்தால் பத்து முப்பது பார் நைன்டீன் செவன்டி நைன் அந்த ஒரே ஆணையில அது காலி பண்ணப்பட்டது. நாற்பது ஆண்டுகள் நம்ம அந்த சலுகையை இழந்திருந்தோம். அதுக்கப்புறம் தோழர் தியாகராஜன் போன்ற பிரமலை கள்ளர்களுடைய தூண்டுதலின் பேரில் மீண்டும் டிஎன்டி வேண்டும் என்ற போராட்டத்தை கோவில்பட்டியில கூட பிரம்மாண்டமா அந்த போராட்டங்கள் நடந்தது. பத்தாண்டு காலம் தொடர்ந்த போராட்டத்தின் வாயிலாக சென்ற ஏடிஎம்கே அரசாங்கத்துல டிஎன்டி தர்றோம், நீங்க மத்திய அரசுக்கு டிஎன்டி இருந்துக்குங்க, மாநில அரசு டிஎன்சி தான், இரட்டை சான்றிதழ். அப்ப இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் ஆலங்குளத்துல வந்து அவரு தேர்தல் பிரச்சாரத்துல பிராமிஸ் பண்ணாரு, அதென்ன இரட்டை சான்றிதழ், நான் வந்தா ஒற்றை சான்றிதழா கொடுப்பேன்னாரு. இன்னைக்கு வரைக்கும் அவரால் அந்த ஒற்றை சான்றிதழ் கொடுக்க முடியலைங்க. அதனால நாம மத்திய அரசு வேலை வாய்ப்புகள்ல, கல்வி வேலை வாய்ப்புகள்ல நாம டிஎன்டி ஆகவும், மாநில அரசின் கல்வி வேலை வாய்ப்புகளில் டிஎன்சி ஆகவும் இன்றைக்கும் நாம் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த நிலை மாறணும்னு அவங்க சொல்றான், ஒரே சான்றிதழா கொடுங்கன்னு சொல்றான். சரி, இது ஒரு பக்கம். இப்போ இந்த பட்டியலினத்து மக்களுக்கு அவங்களுக்கு கொடுத்த அந்த பதினைந்து ஆண்டு காலம் இன்றைக்கும் நீடிப்பதன் காரணமாக அதுல நமக்கு என்ன வருத்தம் அப்படின்னா, அந்த வன்கொடுமை சட்டம், சாதிய வன்கொடுமை சட்டம், அந்த சட்டத்தை அந்த மக்கள் பிரயோகப்படுத்துறாங்க. அப்ப அந்த பட்டியலினத்துல சொன்ன நான் சொன்னேன் இல்லையா, அதுல காமராஜருடைய பெருமுயற்சியின் காரணமாக அந்த நாடார் சமுதாயத்து மக்கள் பட்டியலினத்திலிருந்து வெளியேறினாங்க. அது முதல்ல சாணார் வருது, அவங்க சர்டிபிகேட்லாம் அதான், அப்புறம் நாடார் பட்டியலில் இருந்து வெளியேறிக்கிட்டாங்க. அந்த சலுகைகளும் அவங்களுக்கு இல்லை. இப்ப இந்த மூணு ஜாதி மக்களும் இந்த சலுகைக்குள்ள இங்க தமிழ்நாட்டுல இருக்கிறாங்க. மூன்று ஜாதி மக்களாலும் அதிகமாக நாம் பாதிக்கப்படுகிறோம். அந்த ஜாதிய வன்கொடுமை என்று சொல்லக்கூடிய அந்த நீங்க சொல்றீங்களே எஸ்சி எஸ்டிக்கான அந்த சாதிய வன்கொடு வன்கொடுமை சட்டம் என்பது ஈஸியா கையில் எடுக்கிறான், சாதாரணமா கையில் எடுத்து நம்மளை மிரட்டுறான். நாம ஆதிக்க ஜாதின்றான். ஆனா உண்மையில நாம அவங்க ஆதிக்கத்துக்குள்ள இருக்கிற ஜாதியாக மாறி போய் கொண்டிருக்கிறோம். எவ்வளவு கொடுமை பாருங்க. கல் தோன்றி மண் தோன்ற காலத்து முன் தோன்றி மூத்த குடி மறவர் குடி. இன்றைக்கு இந்த பட்டியலினத்து மக்களால் பாதிக்கப்படுகிற ஜாதியாக மாறி போய் கொண்டிருக்கிறது. இதுல காவல்துறை ஆளுக ஒரு எஸ்சி எஸ்டி வன்கொடுமை சட்டத்துல ஒருத்தன் புகார் கொடுக்கிறான்னு வச்சுக்கோங்க. என் இடம் ஒரு ஒரு சென்ட் அங்கிட்டு, ஒரு வாய்க்கா இங்கிட்டு, இந்த வாய்க்கால தாண்டிட்டாரு, இது வந்து சிவில் பிரச்சனை. அந்த வாய்க்கால கூட்டிட்டு வந்து அளந்து இது உனக்கு எப்படி தூரம், உனக்கு ஒன்றரை அடி, உனக்கு ஒன்றரை அடி சர்வேரை வச்சு அளந்து கல் ஓண்டிக்கிட்டு அவன் அமிர்தத்தை விட்டு போட்டு என் இடத்துல வந்து இவரு தேவரு ஆக்கிரமிக்கிறாரு, இவர் வந்து என்னை வன்கொடுமையா பேசுறாரு, என்னை இந்த சாதி சொல்லி திட்டாரு, என்னை கள்ள கொண்டு எரிச்சாரு, இந்த பாருங்க, அதனால அவர் மேல வன்கொடுமை சட்டத்துல வழக்கு பதிவு செய்யணும்னு வர்றேன் சிவில் கேஸுக்கு. இது நிறைய இதுதான் நடக்குது. இதுல நிறைய பேரு இப்ப மேலூர்ல வந்து இந்த விடுதலை சிறுத்தைகள் அமைப்பு சார்பில் அவன் சம்பந்தப்பட்டவன் ஒரு நம்ம முக்குலத்து மக்கள் பையனை வந்து கொலை பண்ணிட்டான்றதுக்காக அதை கண்டித்த ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்ற போது அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய தலைவர்கள் மீது வன்கொடுமை சட்டம் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்படி பேசினதுக்கு, விஷயத்தை சொன்னதுக்கு, பொதுக்கூட்டம் போட்டு மக்கள்கிட்ட இப்படி எங்களை அநியாயம் பண்றாங்களே அவங்க அப்படின்னு சொன்னதுக்கு வன்கொடுமை சட்டத்தில் வழக்கு என்பது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது மேலூர்ல. யாரு? ஒரு திருமாறன். மூணு மூணு பேர் மேலையும் அப்புறம் அடையாளம் தெரிந்த இன்னும் பலர் அப்படின்னு சொல்லி அந்த எஃப்ஐஆர் இருக்குது. இல்ல மூணு பேரும் இன்னும் அடையாளம் தெரிந்த இன்னும் சிலர் அப்படின்னு சொல்லி அந்த அந்த எஃப்ஐஆர் இந்த காப்பி இந்த இருக்கு. அப்போ இவங்க என்ன சொன்னாங்க, எப்பா இப்படி பாதிச்சிருக்கிறானே ஒருத்தன் வந்து இப்படி வந்து தேவமார் பையனை வெட்டி இருக்கிறானே, ஏண்டா உங்களுக்கு ஊர்லயாடா இப்படி எல்லாம் செய்யலாமாடா, உங்களுக்கு ஒரு வன்கொடுமை சட்டம் இருக்குது, அந்த பாதுகாப்பு இருக்கின்றதுக்காக அதை எப்படி வேணாலும் பிரயோகப்படலாம்னு நினைக்கிறீங்களா, அப்ப எங்க ஜாதி மக்கள் பாதிக்கப்படுறாங்களே அப்படின்னு மீட்டிங்ல சொன்னதுக்காக இவங்க மேல வன்கொடுமை சட்டம். எந்த அளவுக்கு இந்த அரசும் அவர்களுக்கு பணிந்து போகிறது என்பதை நாம் கவலையோடு பார்க்கணும். இந்த கூட்டத்துல இந்த டிஎன்டி சார்ந்த அல்லது நான் சொன்ன இந்த கள்ளர் மறவர் agamudayar சார்ந்த அல்லது ஜாதியை சொல்லாமல் இந்த நாடு எந்த காரணத்தை கொண்டும் முன்னெடுத்து வைக்க முடியாது. ஒரு கால் முன்னெடுத்து ஜாதியை சொல்லாம அரசியலாக இருந்தாலும் வேறு எந்த விஷயமாக இருந்தாலும் ஜாதியை முன்னிறுத்தியதான் இன்னைக்கும் நடந்துட்டு இருக்குது. அப்போ ஒரு ஜாதிக்கு இன்னொரு ஜாதி வந்து ஜாதியை சொல்லிட்டான்னு சொல்லி ஒரு வன்கொடுமை சட்டத்துல கொண்டு வர்றது அப்படிங்கிறது வந்து அதுல பிரதான விஷயம் என்னன்னு சொன்னா, ஜாதிய வன்கொடுமை சட்டத்தில் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டால் அந்த யாரு குற்றவாளியாக பதிவு செய்யப்படுகிறாரோ அவரு நான் அப்படி செய்யவே இல்லைன்னு சொல்லி ஒப்பிக்கணும். அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தவர் ஒப்பிக்க வேண்டிய அவசியம் இல்ல. கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போயிருவாரு. ஆனா பாதிக்கப்படுகிறவர் தான் ஒப்பிக்கணும், நான் அதை செய்யலன்னு சொல்லி. பாருங்க, இந்த சட்டம் அப்படியே யூட்டன் அடிக்குது பாருங்க. அப்போ இத்தகைய வன்கொடுமை சட்டத்தின் கீழ் நாம எத்தனை நாளுக்கு இருந்துட்டு இருக்க முடியும்? அதனால இந்த வன்கொடுமை சட்டம் என்பது பிரயோகிக்கப்படுவது என்பது தவிர்க்கப்பட வேண்டும் என்று இந்த கூட்டம் வலியுறுத்துகிறது. சரி, அப்படி தவிர்க்க முடியாது, இன்னும் நூறு வருஷத்துக்கு கூட அவங்களுக்கு இந்த சலுகை கொடுப்போம் அப்படின்னு மத்திய மாநில அரசுகள் முடிவெடுக்குமானால் அந்த சட்டத்தை சரியாக பிரயோகிக்க வேண்டும் அப்படின்ற முதல் கோரிக்கையை இங்க வைக்கிறோம். இதான் நம்ம கோரிக்கை. அந்த எஸ்சி எஸ்டி வன்கொடுமை சட்டத்தை அந்த அதிகாரிகள் முறையாக, அது உண்மைதானா, ஒரு எஸ்சி எஸ்டி வன்கொடுமை சட்டம் கொடுத்தான்னு சொன்னா அதை ஃபயர் பண்ண வேண்டிய அதிகாரி வந்து டிஎஸ்பி தான். டிஎஸ்பிக்கு கீழே அதை பதிவு பண்ண முடியாது. அந்த டிஎஸ்பி அது அது உண்மைதானா, இது சிவில்ல வருதா, இது கிரிமினலா வருதா, இவங்க ஜாதிய ரீதியில இன்னும் சிரட்டையில தான் குடின்னு சொன்னானா, இன்னும் அந்த சிரட்டையை கழுவி அங்கேயே வச்சுட்டு போன்னு சொன்னானா, எந்த வகையில இவன் வந்து அந்த சாதியை கொடுமையா பண்ணா, அப்படி சாதிய வன்கொடுமை நடந்துச்சா, அதெல்லாம் யோசனை பண்ணி நல்லா விசாரிச்சு தீர்க்கமான முடிவு பண்ணி அது உண்மையாக அப்படி இருந்திருந்தா பாதிக்கப்பட்டிருந்தா கேச ஃபைல் பண்ணு. அதுக்காக என்னுடைய தலைவர்கள் வந்து மேடையில இது தப்புன்னு சொல்றவங்க மேலையும் நீ வன்கொடுமையை சட்டத்தை பிரயோகம் செஞ்சா என்ன அர்த்தம் அது? ஆகவே இந்த அரசு மட்டுமல்ல, எந்த அரசுகளுமே வந்து நமக்கு எதிரான அரசுகளாகவே அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கிறது என்பதை தமிழ்நாடு மறவர் பேரவையின் சார்பில் கவலையோடு நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். என்னுடைய அன்பு உறவினர்களே, இந்த மாதிரியான எஸ்சி எஸ்டி வன்கொடுமை சட்டத்தை சரியாக பிரயோகிக்க வேண்டும் என்ற நம்முடைய முதல் கோரிக்கையை இந்த அரசுக்கு வைக்கிறோம். ஒவ்வொரு இடங்களிலும் தோழர் தியாகராஜன் போன்றவர்கள் மதுரையில கலெக்டரேட்டுக்கு முன்னாடி நடந்த ஆர்ப்பாட்டம், அதுல கிட்டத்தட்ட ஒரு இருநூறு பேருக்கு மேல கலந்துகிட்டு இந்த கோரிக்கையை வச்சோம். இந்த கோரிக்கை என்பது இன்றைக்கு கோவில்பட்டியில இது பிரயோகமாகி இருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டத்துல தூத்துக்குடி மாவட்டத்தில் இந்த அரசுக்கு ஒரு கோரிக்கை வெளியேறுமானால் அந்த அரசு பாதிக்கப்படும் என்பதை இந்த அரசு உணர வேண்டும். தூத்துக்குடி மாவட்டத்தில் உட்கார்ந்து நாங்க இப்படியே மீட்டிங் போட்டு இப்படி உட்கார்ந்து உங்களுக்கு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டோம் இனிமே. அப்படி சொல்லுகிற ஆட்கள் நாங்கள் இல்ல. தெருவில் இறங்கிய போராட்டத்தை இந்த அரசு சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும். எவ்வளவு நாளைக்கு பாதிக்கப்படுவேன்? ஏன்னா ஒண்ணுக்கு இல்லாதவன் ஒரு சிவில் கேஸுக்கு போய் கிரிமினல் கேஸ் போட்டு வன்கொடுமை சட்டத்துல கொண்டு வந்து ஏழு ஆண்டுகள் குறைந்தபட்ச சிறை தண்டனை. என்ன இதை என்ன செஞ்சா? சோழபுரம் கிராமம் உங்களுக்கு தெரியும், மொரம்பு ராஜபாளையம் செல்லத்தூர் ரோட்ல அங்கே என்னுடைய வீடு இருக்கு, என்னுடைய இடங்கள் இருக்கு, கற்பகாம்பாள் மில் இருக்கு. அங்கனக்குள்ள இந்த தொண்ணூத்தி ஆறு, தொண்ணூத்தி ஏழு, தொண்ணூத்தி எட்டு இந்த மூன்று ஆண்டுகளில் மொரம்புல தேவமாறு வச்சிருந்த மறவர் சமுதாய மக்கள் வச்சிருந்த ஏழு கடைகளை அவங்க தீ வச்சு எரிச்சாங்க தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஏழுல. அதுக்கப்புறம் அந்த சிறுவில்லிபுத்தூர் ரோட்ல மம்சாபுரம் போற ரோட்ல ஒரு ஊர்ல அவங்க இருக்கிற அந்த பிரதானமா இருக்க ஊர்ல அந்த சாவடியில ரெண்டு தேவமார சாவடியில கொண்டு கட்டி வச்சுக்கிட்டாங்க. உங்களால முடிஞ்சா எவனும் வந்து இந்த தேவமார மீட்டுட்டு போ பாப்போம் அப்படின்னா அப்ப இருந்த விஜயகுமார் தலைமையில இருநூறு போலீஸ் அனுப்புனாங்க. அவங்களாலையும் கூட அவங்களை காப்பாற்ற முடியல. அந்த பட்டியலினத்து மக்கள் இந்த மறவர் சமுதாயத்து மக்களை தலையை வெட்டி கொலை செய்தார். அதுக்கப்புறம் திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஒன்றிய செயலாளருடைய அப்பா கந்தசாமி தேவர் வயக்காட்டுல தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருந்தாரு. ஒரு இருபது பேர் வந்தாங்க. ஏ தேவர் நிற்கிறாரா அங்க தண்ணி பாய்ச்சிட்டு இருக்காருன்னா ஓடி போய் கழுத்தை வெட்டி போனாங்க தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஆறு காலகட்டத்துல. இதெல்லாம் எப்படி அவங்களுக்கு தைரியம் வந்துச்சு? சாதி அப்படிங்கறதுக்காக கொலை செய்கிற அளவுக்கு வெறித்தனம் எப்படி வந்துச்சு? அந்த வெறித்தனத்துக்கு நாம பலியாகிட்டே இருக்க முடியுமா? ஆகவே ஜாதிய வன்கொடுமை சட்டம் என்பது உடனடியாக இந்த அரசுகளால் விலக்கிக் கொள்ளப்பட வேண்டும். அல்லது முதல் தவணையாக இப்ப கோர்ட்ல போய் நம்ம வந்து குவாஷ் பெட்டிஷன் கொடுக்குறோம், இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணுங்கன்றான். அதுக்கு முன்னாடி தள்ளுபடி பண்றதுக்கு முன்னாடி இந்த எஃப்ஐஆர் வந்து தடை பண்ணி கொடுங்கன்னு கேட்கறான் இல்லையா? அதுக்கப்புறம் தான் தள்ளுபடி. அது மாதிரி இந்த வன்கொடுமை சட்டத்தை தள்ளுபடி பண்ணுங்க அப்படிங்கறத நம்முடைய பிரதான கோரிக்கை. அப்போ அதுக்கு முன்னாடி அட்லீஸ்ட் இத சரியாகவாவது தவறா பயன்படுத்தாம காவல்துறை அதிகாரிகளும் அரசு அதிகாரிகளும் இந்த சட்டத்தை அவங்க உள்ள கொண்டு வரும்போது அதை சரியான முறையில ஆராய்ந்து பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிற முதல் கோரிக்கை வைக்கிறோம் இந்த மாநாட்டின் மூலமாக. எனக்கு தம்பிமாரெல்லாம் இப்படி ஒரு கோரிக்கையை வச்சு ஒரு ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி நான் இப்ப திருநெல்வேலிக்கு கிளம்பி கார்ல உட்கார்ந்தேன். டிரைவர் உட்காரும் போது நான் Facebookஐ பாக்குறேன். இந்த முகநூல் மூலமாகத்தான் எனக்கு இந்த செய்தி வந்தது. காலையில தியாகராஜன் ட்ரை பண்ணியிருக்காரு, நான் கிடைக்கல. நான் இப்ப பார்த்தேன். பார்த்த உடனே எப்ப நேரம் ஆயிடுச்சு, எப்படி நான் போய் முகம் பார்க்கணும், இவங்களெல்லாம் நான் முகம் பார்க்கறதுக்கு தானே. எனக்கு இன்னைக்கு எழுபதாவது பிறந்த நாள். இந்த பிறந்த நாளிலே என்னுடைய உறவினர்கள் உங்களுடைய முகம் பார்ப்பது என்பது எனக்கு ஒரு பெரிய விஷயம். அதுபோல இந்த பாதிப்புக்குள்ளாகிற விஷயத்தை நாம் இங்கே சுட்டி காட்டுவதற்காக நாம் இங்கே கூடி இருக்கிறது என்பது மிகப்பெரிய விஷயமாக நான் பார்த்து, விடு வண்டியை நிறுத்தவே வேண்டாம், விடு தட்டப்பட்டனாலும் பரவாயில்ல விட்டு போயிருவான், எல்லாம் இருக்கும் போதே நான் அவங்கள போய் முகம் பார்த்தரணும், அவங்களோட இந்த வார்த்தை பேசிடணும் அப்படின்னு சொல்லி தொண்ணூறு கிலோமீட்டருக்கு குறையாமலே வண்டி எடுத்து வந்து உள்ள வந்துட்டேன். உங்களை முகம் பார்த்துட்டேன். என்னுடைய விஷயத்தை சொல்லுகிறேன். ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட தமிழ்நாடு மறவர் பேரவை, இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஆல் இந்தியா பார்வர்ட் பிளாக் கட்சியில நான் மாநில தொழிற்சங்க தலைவராக இருந்தபோது மத்திய கமிட்டியோடு ஏற்பட்ட அந்த கருத்து மோதல் காரணமாக நான் வெளியேறி வந்து தமிழகத்துல இரண்டு பிளாட்ஃபார்ம் இருக்குது. ஒன்னு வங்கத்து சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அடிப்படையும் அவருடைய அரசியல் அவரை அரசியல் குருவாக ஏற்றுக்கொண்ட நான் அன்றாடம் வணங்குகின்ற உத்தரபாண்டிய தேவருக்கும் இந்திராணி அம்மையாருக்கும் ஒரே மகனாக பிறந்து இரண்டாயிரத்தி பதினைந்து நாட்களில் ஐயாயிரத்தி ஐந்து நாட்களை சிறைச்சாலையிலே கழித்த மனித உருவில் வந்த முருகை கடவுள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகன் என்ற ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கிறது. இந்த இரண்டு பிளாட்ஃபார்மை வைத்து மத்திய கமிட்டி ஃபார்வர்ட் பிளாக் இயக்கத்தை வளர்ப்பதற்கு ஆர்வம் காட்டவில்லை என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் அதிலிருந்து வெளியேறி இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாடு ஃபார்வர்ட் பிளாக் என்ற இயக்கத்தை ஆரம்பித்து ஆயிரம் கிராமங்களில் புலிக்கொடி பறக்க விட்டவன் இந்த ஜெயச்சந்திர தேவன் என்ற ஒரு இருமாப்போடு தமிழ்நாடு மறவர் பேரவையின் சார்பிலும் தமிழ்நாடு ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பிலும் இந்த வன்கொடுமை எஸ்சி எஸ்டி வன்கொடுமை சட்டம் உடனடியாக மெல்ல மெல்ல இந்த அரசுகளால் விலக்கிக் கொள்ளப்பட வேண்டும். அவன் தான் ஏழு உட்பிரிவு இருக்குல்ல, ஏழு உட்பிரிவு ஒன்னா சேர்த்து வேளாளர் ஆயிட்டான்ல, அப்புறம் என்னத்துக்கு இந்த வன்கொடுமை சட்டம் எல்லாம் அவங்களுக்கு பிரயோகிக்கிறதுக்கு அனுமதிக்கணும் வேண்டியது இல்ல. அப்ப இந்த அரசுக்கு கூறு வேணும்ல, மத்திய அரசு மாநில அரசு இதை யோசிக்கணும்ல. எத்தனை தரம் சொல்றோம், நாம சரியா சொல்லாம இருக்கிறோமோ அப்படி கூட எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. நாம இன்னமும் அழுத்தமா சொல்லலையோ, இன்னமும் சரியா சொல்லணுமோ? இன்றைக்கு நடக்கின்ற இந்த அரங்க கூட்டம் என்பது இந்த மாவட்டம் முழுவதும் விரைவில் எதிரொலிக்கும். அதன் காரணமாக இந்த அரசுகள் தங்களை உணர்ந்து கொள்வார்கள். நம்முடைய கோரிக்கையை உணர்ந்து கொண்டு நம்முடைய கோரிக்கையை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில நம்முடைய அடுத்த செயல்பாடுகளை நாம் நடத்துவோம் என்று சொல்லி இந்த கூட்டத்திலே வாய்ப்பளித்து நான் பேசுவதற்கு எனக்கு இடம் கொடுத்தமைக்கு மீண்டும் ஒரு முறை உங்களை எவனுக்கும் எவனுக்கும் தலைவணங்காத இந்த ஜெயச்சந்திர தேவன் இந்த மக்களுக்காக போராட்ட குணத்தோடு வந்து உட்கார்ந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தலைவணங்கி வாழ்த்து சொல்லி வாய்ப்பு.
P M T Media தமிழ்நாடுக்கு வரவேற்கிறோம். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து புதிய வீடியோக்களுக்கான அறிவிப்புகளை பெற பெல் ஐகானை அழுத்தவும்.